வந்து தலைமை உரையாற்றிய வாசகர் வட்ட தலைவர் ஆசிரியர் முருகன் ஐயா அவர்களுக்கும், சிறப்புரையாற்றிய வாசகர் வட்ட துணைத் தலைவர் முருகானந்தம் ஆசிரியர் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய தலைமை ஆசிரியர் தமிழ் ஐயா முத்துசாமி ஐயா அவர்களுக்கும், இந்நூலகத்தின் நூலகர் சார் பெரியண்ணன் சார் அவர்களுக்கும், இங்கு பல சோதனைகளை கடந்து சாதனை புரிந்திருக்கும், அதாவது முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும் முயலாமை வெல்லாது, அதற்கிணங்க சாதனை படைத்திருக்கும் இரு சான்றோர்கள் முருகேசன் ஐயா அவர்களுக்கும் கார்த்தீஸ்வரன் அவர்களுக்கும், நாளை சிகரமாக துடித்துக் கொண்டிருக்கும் கார்த்தி முருகானந்தம் ரவிசங்கர் அவர்களுக்கும் ஐயா சார் இருவர் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஒரு அதாவது நூலகம் என்பது ஒரு கோயில், அதில் உள்ள நூலகர் என்பது பக்தர்களை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு குருக்கள் என்பதற்காக இணங்க எனது ஒரு கவிதையை சமர்ப்பிக்கிறேன். புத்தகம் என்னும் பொக்கிஷம் நிறைந்த பொற்கோயிலுக்குள் பொற்பாதம் பதிக்க பக்தர்களாக வரும் வாசகர்கள் கல்லாமை, அறியாமை, தீண்டாமை போன்றவற்றை காலணியோடு வெளியே கழட்டிவிட்டு அறிவாலயத்துக்குள் அடியெடுத்து வைத்து புத்தகம் என்னும் புனிதமான கடவுளை நூலகர் என்னும் குருக்கள் மூலம் அமைதி பூக்களால் அலங்கரித்து அறிவு பாலால் அபிஷேகம் செய்து சிரம் தாழ்த்தி சிந்தனையோடு தன்னம்பிக்கை என்னும் தீபமேற்றி தேடல் என்னும் தியானம் கொண்டு கண்ணியத்தை கடமையாக்கி உண்மைகளை உடமையாக்கி வன்மைகளை மடமையாக்கி முன்னோர்களின் முத்தான நெறிகளையும் வென்றோர்களின் வேதங்களையும் மன நிறைவோடு மந்திரமாய்ச் சொல்லி தன்னிறைவோடு தொழுவோமேயானால் விழிப்புணர்வு என்ற விபூதியும் பகுத்தறிவு என்ற பிரசாதமும் பெற்று மாணவர்கள் மா மேதைகளாகலாம், மனிதர்கள் மகான்களாகலாம் என்ற கருத்தை உங்கள் முன் நிறுத்துகிறேன். மேற்கொண்டு சமீபத்தில் நான் பள்ளி மாணவர்களுக்கும் நூலகத்தில் வரக்கூடிய வாசகர்களுக்கும் படிப்பதை பற்றிய ஒரு கவிதை இசை வடிவம் பெற்றது. அந்த பாடலை இந்த ப்ளூடூத் ஆன் பண்ணுங்க அதை.